ஏழ்மை அகற்றி கந்தா யமபயம் போக்கிடுவீர். அசையாத நெஞ்சத்தில் அறிவாக நீ அருள்வாய். அறுபடை குமரா மயிலேறி வந்திடுவாய். பணிவதே பணியென்று பணித்தனை நீ எனக்கு பணிந்தேன் கந்தா உன் பாதம் பணிந்து ஒப்பேன். அருட்பெரும் ஜோதியே அன்பெனக்கு அருள்வாய். படர்ந்த அன்பினை நீ பரபிரம்மம் என்றனையே. உலகெங்கும் உள்ளது ஒரு பொருள் அன்பேதான். உள்ளுயிராகி இருப்பதும் அன்பென்பாய். அன்பே குமரன் அன்பே ஸ்கந்தன் அன்பே ஓம் என்னும் அருள்மந்திரம் என்றாய். அன்பை உள்ளத்திலே அசையாது அமர்த்திடுமோர் சக்தியை தந்து தடுத்தாட்கொண்டிடவும் வருவாய் அன்பனாய் வந்தருள் ஸ்கந்தகுரு. யாவர்க்கும் இனியன்னி யாவர்க்கும் எளியன்னி யாவர்க்கும் வழியன்னி யாவர்க்கும் ஆனோய் நீ. உனக்கொரு கோயிலை என் அகத்துள்ளே புனைவேனே. சிவசக்தி குமரா சரணம் சரணமையா. அபாயம் தவித்து தடுத்தாட்கொண்டருள்வாய். நிழல்வெயில் நீ நெருப்பு மண்காற்று வானதிலும் பகைமையை அகற்றி அபயம் அளித்திடுவீர். உணர்விலே ஒன்றி என்னை நிர்மலம் ஆக்கிடுவாய். யானதனதற்ற மெய்ஞானம் தந்தருள்வாய் நீ. முக்திக்கு வித்தான முருகா கந்தா சதுர்மறை போற்றும் சண்முக நாதா ஆகமம் ஏத்தும் அம்பிகை புதல்வா ஏழையை காக்கனி வேலேந்தி வந்திடுவாய். தாயாய் தந்தையாய் முருகா தக்கனம் நீ வருவாய். சக்தியும் சிவனுமாய் சடுதியில் நீ வருவாய். பரம்பொருளான பாலனே ஸ்கந்தகுரோ ஆதி மூலமே அருவாய் உருவாய் நீ. அடியனை காத்திட அறிவாய் வந்தருள்வாய். உள்ளொளியாய் முருகா உடனே நீ வா வா வா. தேவாதி தேவா சிவகுரோ வா வா வா. வேலாயுதத்திறன் குமராணி விரைவில் நீ வந்திடப்பா. ஆண்பன யாவுமாய் கண்கண்ட தெய்வமாய் வேதச் சுடராய் மெய்கண்ட தெய்வமே. மித்தையாம் இவ்வுலகை மித்தையென்று அறிந்திடச் செய். அபயம் அபயம் கந்தா அபயம் என்று அலறுகின்றேன். அமைதியை வேண்டி ஆறுமுகவா வா என்றேன். உன் துணை வேண்டினேன் உமையவள் குமராக்கேள். அச்சம் அகற்றிடுவாய் அமைதியை தந்திடுவாய். வேண்டியது உன் அருளே அருள்வது உன் கடனேயாம். உன் அருளாலே உன் தாழ் வணங்கிட்டேன். அட்டமா சித்திகளை அடியனுக்கு அருளிடப்பா. அஜபை வழியிலே அசையாமல் இருத்திவிடு. சித்தர்கள் போற்றிடும் ஞான சித்தியும் தந்துவிடு. சிவானந்த தேனில் திளைத்திடவே செய்துவிடு. அருளொளி காட்சியை அகத்துள்ளே காட்டிவிடு. அறிவை அறிந்திடும் அவர்களொருளையும் தந்துவிடு. அனுகிரகித்திடுவாய் ஆதிகுருநாதா கேள். ஸ்கந்த குருநாதா ஸ்கந்த குருநாதா. தத்துவம் மறந்து தன்னையும் நான் மறந்து நல்லது கெட்டதும் நான் என்பதும் மறந்து பாவ புண்ணியத்தோடு பரலோக மறந்திடச்சை. அருள்வழி விட்டு இவனை அகழாது இருத்திடுவாய். அடிமையை காத்திடுவாய் ஆறுமுக கந்தகுரு. சித்தியிலே பெரிய ஞான சித்தி நீ அருள சீக்கிரம் வருவாய் சிவானந்தம் தருவாய். சிவானந்தம் தந்தருளி சிவசித்தர் ஆக்கிடுவாய். சிவனை போல் என்னை செய்திடுவது உன் கடனே. சிவசத்குருநாதா சிவசத்குருநாதா கந்த குருநாதா கதறுகிறேன் கேட்டிடுவாய். தாளினை பிடித்தேன் தந்திடு வரம் எனக்கு. திருவருட்சக்தியை தந்தாற் கொண்டிடுவாய். சத்ரு பகைவர்களை சண்முகா ஒழித்திட்டு கிழக்கு திசையிலிருந்து கிருபாகரா காப்பாற்றும். தென் கிழக்கு திசையிலிருந்து தீனபந்தோ காப்பாற்றும். தென் திசையிலும் என்னை திருவருளால் காப்பாற்றும். தென்மேற்கிலும் என்னை திரள்வேலால் காப்பாற்றும். மேற்கு திக்கில் என்னை மால்மருகா ரட்சிப்பாய். வடமேற்கிலும் என்னை மயிலோனே ரட்சிப்பாய். வடக்கில் என்னை காப்பாற்ற வந்திடுவீர் சத்குருவாய். வடகிழக்கில் எனக்காக மயில் மீது வருவீரே. பத்து திக்குதோறும் என்னை பறந்து வந்து ரட்சிப்பாய். என் சிகையையும் சிரசினையும் சிவகுரோ ரட்சிப்பாய். நெற்றியும் புருவமும் நினதருள் காக்கட்டும். புருவங்களுக்கிடையே புருஷோத்தமன் காக்கட்டும். கண்கள் இரண்டையும் கந்தவேல் காக்கட்டும். நாசிகள் இரண்டையும் நல்வேல் காக்கட்டும். செவிகள் இரண்டையும் சேவற்கொடி காக்கட்டும். கன்னங்கள் இரண்டையும் காங்கேயன் காக்கட்டும். உதட்டினையும் தான் உமாசுதன் காக்கட்டும். நாக்கை நன்முருகன் நமயமுடன் காக்கட்டும். பற்களை கந்தன் பலம் கொண்டு காக்கட்டும். கழுத்தை கந்தன் கைகளால் காக்கட்டும். தோள்கள் இரண்டையும் தூயவேல் காக்கட்டும். கைகளையும் விரல்களையும் கார்த்திகேயன் காக்கட்டும். மார்பையும் வயிற்றையும் வள்ளி மணாளன். இருதயத்தில் முருகனை இருத்திவிடு இக்கணமே. இக்கணமே மூலமந்திரம் ஏத்திவிடு ஏத்திவிடு. மூலமதை ஏத்துவோர்க்கு காலபயம் இல்லையடா. காலனை நீ ஜெயிக்க கந்தனை பற்றிடடா. சொன்னபடி செய்தால் சுப்பிரமணிய குருநாதன் தன்னொளி பெருஞ்சுடராய் உன்னுள்ளே தானிருப்பான். சகமாயை ஜெயித்திடவே செப்பினேன் மூலமுமே. மூலத்தை நீ ஜெபித்தே முத்தனும் ஆகிடடா. அக்ஷர லட்சமிதை அன்புடன் ஜெபித்துவிடில் எண்ணியதெல்லாம் கிட்டும். யமபயம் அகன்றோடும். மூவுலகும் பூஜிக்கும் முருகனருள் முன்னிற்கும். பூவுலகில் இடையற்ற பூஜ்யனுமாய் நீ கோடிதரம் ஜெபித்து கோடி காண வேண்டுமப்பா. கோடி காண சொன்னதை நீ நாடிடுவாய் மனமே. ஜென்மம் கடத்தீர ஜெபித்திடுவாய் கோடியுமே. எல்லை இல்லாத உன் இறைவெளியை காட்டிடுவாய். முக்தியை தந்திடுவாய். மூவரும் போற்றிடவே. நம்பினேன் உன்னையே நம்பினேன் ஸ்கந்தகுரு. உன்னையன்றி இவ்வுலகில் ஒன்றுமில்லை என்றுணர்ந்தேன். நன்கறிந்து கொண்டேன் நானும் உனதருளால். விட்டிட மாட்டேன் கந்தா வீரது அருள்வீரே. நடுநெற்றி தானத்து நானுனை தியானிப்பேன். பிரம்ம மந்திரத்தை போதித்து வந்திடுவாய். கழுமு.